அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு மதம் சார்ந்தவர்களுக்கு இருக்குது. வைணவத்தை சார்ந்தவர்களுக்கு, சிவனை சைவம் அதை சார்ந்தவர்களுக்கு, அதே போல் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதம் வந்து ரொம்ப புனிதமாகவும் சிறப்பானதாக கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. அந்த வகையில் தமிழர்களை தலை நிமிர்த்திய தலைவர்கள் பிறந்த மாதம், அதே போல் தமிழர்களினுடைய வாழ்க்கை மறுமலர்ச்சி அடைய செய்ய செய்த இந்த இயக்கம் தோன்றிய மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது செப்டம்பர் மாதம். அந்த செப்டம்பர் மாதத்தை திராவிட மாதம் அப்படின்னு இந்த திமுகவினுடைய தகவல் தொழில்நுட்ப அணி அடையாளப்படுத்தி அந்த பெயரில் திராவிட மாதம் என்கின்ற அந்த பெயரில் தொடர்ந்து பல நிகழ்வுகளை ஒருங்கிணைச்சிட்டு வர்றது உள்ளபடியே ஒரு மகிழ்வான ஒரு விஷயம். வரக்கூடிய இளம் தலைமுறையினருக்கு இது வந்து ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகவும், அதே போல் நம்மளுடைய வரலாற்றை நினைவு கூறுவதற்கான ஒரு மைல்கல் போல ஒரு நிகழ்வு இந்த நிகழ்வு. அந்த அதில் உள்ளபடியே இந்த நம்மளுடைய திமுக தகவல் தொழில்நுட்ப அணிக்கு நம்மளுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கலாம். இப்போது தொடர்ந்து இந்த இயக்கம் இன்றைக்கு முப்பெரும் விழா நம்ம கொண்டாடக்கூடிய இந்த சூழல்ல, திராவிட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பவள விழா காணக்கூடிய இந்த ஒரு சூழல்ல, சுயமரியாதை இயக்கம் நூற்றாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல, தொடர்ந்து எப்பொழுதுமே திமுக மீது வீசப்படுகிற விமர்சனங்களை விட இன்றைக்கு அதிகமான விமர்சனங்கள் வீசப்படுது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, தொழில்நுட்ப அதனுடைய வளர்ச்சி அதிகமாயிடுச்சு, தொழில்நுட்பத்தினுடைய வேகம் அதிகமாயிடுச்சு. அப்போ அவதூறு பரப்புபவர்கள், வெறுப்பை வீசுபவர்களுடைய வேகமும் இந்த இயக்கத்தை நோக்கி அதிகமாக இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு தான் இந்த மாதிரி வெ வெறுப்பு பேசிட்டு இருக்கிறாங்களா இல்லை அவதூறுகளை பேசிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொன்னா, இது இன்னைக்கு நேரத்தில் தொடர்ந்து ஆண்டாண்டு காலம் என்னைக்கு இந்த இயக்கம் தோன்றுனுச்சோ அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த இயக்கத்தின் மீதான அவதூறுகள், இந்த இயக்கம் சந்தித்தது மாதிரியான அவச்சொற்களை வேற எந்த இயக்கமும் எந்த தலைவர்களுமே சந்திச்சதே கிடையாது. இன்றைக்கு நம்ம வாழக்கூடிய சமகாலத்துல இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட நமக்கு ஆதரவான பத்திரிகைகள், நமக்கு ஆதரவான ஊடகங்கள் எத்தனை இருக்குன்னு நீங்க எதிர் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நிகழ்காலத்துல நாம செய்யக்கூடிய சாதனைகளை, நாம மக்களுக்கு கொடுக்கக்கூடிய நலத்திட்டங்களை கூட திரித்து சொல்லக்கூடிய ஒரு போக்கை நம்ம பார்க்குறோம். ஒன்றும் இல்லை, இன்றைக்கு பவள விழா கொண்டாட போறோம். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, கழக தொண்டர்கள் அனைவரும் நாடு முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அவர்களுடைய வீட்டு வாசல்ல கழக கொடி ஏற்றி நீங்க இந்த பவள விழா கொண்டாட்டத்தை, முப்பெரும் விழா கொண்டாட்டத்தை பங்கேற்கணும் அப்படின்னு சொல்றாரு. இத நம்மளுடைய இன எதிரியாக இருக்கக்கூடிய தினமலர் என்ன எழுதுறான், நீங்க வந்து நம்மளுடைய தலைவர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு ஈவேரா, அதே போல கலைஞரனுடைய பெயரை போட்டு, பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பெயரை போட்டு எல்லார் வீட்லயும் வந்து விளக்கேத்தி வைக்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால நம்ம கண் முன்னாடி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல நம்மளுடைய தலைவர் சொல்லக்கூடிய அந்த செய்தியை அடுத்த நாளே வந்து திருத்தி பேசுறதுக்கு இன்னைக்கு தினமலர் கூட்டம், தினமலர் தினமலர் வகைராக்கள் தயாரா இருக்கு அப்படின்னா, ஊடகங்கள் இல்லாத இந்த காலகட்டங்கள்ல, இந்த அளவிற்கு தகவல் தொழில்நுட்ப வசதிகள் இல்லாத காலகட்டங்கள்ல இந்த இயக்கம் எவ்வளவு அவமானங்களை, எவ்வளவு அவச்சொற்களை, எவ்வளவு பழிச்சொற்களை தாங்கி வந்திருக்கும் அப்படின்னு யோசிக்கும் பொழுது உள்ளபடியே ரொம்ப ஒரு ஆச்சரியமான வியப்பான செய்தியா இருக்குது. தந்தை பெரியார் சொல்லுவாரு, இயல்பா என்ன சொல்லுவாருன்னா, இந்த இயக்கம் நவபாஷாணத்தில் பூத்த புழு அப்படின்னு சொல்லுவார். அதாவது ஒரு விஷம் பாஷாணம் இருக்கு, அதுல பூத்த புழு அப்படிம்பாரு தந்தை பெரியார். அவரை சொல்லிக்கும் பொழுதும் அப்படிதான் சொல்லுவாரு, இயக்கத்தை பற்றி குறிப்பிடும் பொழுதும் சொல்லுவாரு. இந்த இயக்கம் தலைவர் கலைஞர் சொல்லுவாரு, எதிர்ப்பை மட்டுமே சந்தித்து வளர்ந்த ஒரு இயக்கம் எது அப்படின்னு சொன்னா இந்த இயக்கம் தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான், திராவிட திராவிட இயக்கம் தான். தலைவர் கலைஞர் தனிப்பட்ட முறையில் அவரே பேசியிருக்கிறார். என்ன அப்படின்னு சொன்னா, என்ன பத்தி பேசுறாங்க, என்னுடைய குடும்பத்தை பேசுறாங்க, என்னுடைய பெண்டு பிள்ளைகளை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க, ஆனா அவ்வளவையும் நான் என்ன பண்றேன், நான் உரமா எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற காணொலியை நீங்களும் கூட பார்த்திருப்பாருக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அப்போ எதற்காக இந்த இயக்கத்தின் மேல, இந்த தலைவர்கள் மேல இவ்வளவு வன்மமும் இவ்வளவு காழ்ப்புணர்ச்சியும் இவ்வளவு அவதூறு பழிச்சொல்களும் எதற்காக வருது அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த இயக்கம்தான் அறிவை நம்பி, அறிவியலை நம்பி, நீ உன்னுடைய மனசுக்கு எது சரின்னு பட்டதோ, உன்னுடைய அறிவுக்கு எதுன்னு சரின்னு பட்டதோ அதை பத்தி நீ அதை மட்டும் சிந்தி, அதை முன்னெடுத்து சொல் செல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இயக்கமாக, அறிவு இயக்கமாக, அறிவியல் இயக்கமாக இன்னைக்கு இருந்ததுனாலதான் இன்னைக்கு உலக அளவுல நூத்தி பதினெட்டு நாடுகள்ல Tamilnadu டிலிருந்து சென்றவர்கள், இருமொழி கொள்கையில படித்தவர்கள், ஒயிட் ஸ்காலர் ஜாப்ல இருக்கிறாங்க. உலகம் முழுக்க ஆளுமை திறன் மிக்க நாடுகள் இருக்கக்கூடியவர்கள்ல தமிழர்கள் ஓங்கி இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா அதற்கு வித்திட்டவர்கள் யார் அப்படின்னா அதற்கு காரணம் தி திமுக, அதற்கு காரணம் பெரியார், அண்ணா, கலைஞர் என்கின்ற இந்த தலைவர்கள். அப்ப இவ்வளவு கா வன்மத்துக்கும் இவ்வளவு பழிச்சொல்லுக்கும் இந்த இன எதிரிகளுக்கு காரணம் எதா எதுவாக இருக்குதுன்னா அதுக்கு அடித்தளம் இதுவாக தான் இருந்துட்டு இருக்கு. தந்தை பெரியார் சந்திக்காத அவமானங்கள் இல்லை. தந்தை பெரியார் பேசிட்டு இருக்கிற பொழுது தந்தை பெரியாரின் மேல செருப்புகள் வீசப்பட்டிருக்குது. தந்தை பெரியார் மேல வீசப்பட்ட செருப்புகளினுடைய எண்ணிக்கையை மோடி போயிட்டு வந்த நாடுகளை விட அதிகமான எண்ணிக்கையில தந்தை பெரியாரின் மேல செருப்பு வீசப்பட்டிருக்கு. தந்தை பெரியார் கருத்துக்களை சொல்லும் பொழுது அவர் மேல முட்டை ஓட்டுக்குள்ளார மலத்தை வச்சு அதை தந்தை பெரியார் மேல தூக்கி வீசுறாங்க.
தந்தை பெரியார் பேசக்கூடாது, அதோட அவருடைய பேச்சை முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த முட்டைக்குள்ளார மலத்தை வச்சு தூக்கி வீசினப்ப அந்த நாற்றம் தாங்க முடியாம மேடையில் இருந்தவர்கள் முகம் சுழித்த போது கூட அவர் பக்கத்துல இருந்த ஷால் எடுத்து அவர் உடம்பு முழுக்க போ போத்திக்கிட்டு தான் சொல்ல வந்த கருத்தை முழுமையாக சொல்லி முடித்தார். தந்தை பெரியார் ஒரு கூட்டத்துல பேசிட்டு இருக்கிறாரு. பேசிட்டு பேசி முடிச்ச உடனே தந்தை பெரியார் எல்லா கூட்டங்கள்லையும் கேள்வி பதில் வச்சுக்கிறது வழக்கம். தந்தை பெரியாருக்கு ஒரு சீட்டுல வருது, அதை வாங்கி படிச்சு பார்த்துட்டு தந்தை பெரியார் சிரிக்கிறாரு. ஒரு தோழர் அவருடைய பெயரை மட்டும் எழுதியிருக்கிறாரு, ஆனா அவர் என்ன கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறத எழுதலை அப்படின்னு. அந்த தாளில் என்ன எழுதியிருக்குன்னா, நீ ஒரு முட்டாள் அப்படின்னு எழுதியிருக்குது. அப்போ நம்மளுடைய தலைவர்கள் இன்னைக்கு நீங்க வலதுசாரி சிந்தனையாளர்களாக இருக்கட்டும், இல்லை பாஜக தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை Tamilnadu டில் இருக்கக்கூடிய மோஸ்ட் ஜூனியர் பொலிட்டீஷியனா Tamil Tamilnadu பாஜகவினுடைய ஒரு மாநில தலைவர் இருக்கிறாரு, அவராக இருக்கட்டும், நீங்க ஒரு கேள்வி கேட்குறீங்க அல்லது எதிர் விமர்சனம் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா பத்திரிகையாளர்களை நோக்கி நீ நீ என்ன பேர், உன் பேர் என்ன, நீ எந்த ஊடகம், எந்த அப்படின்னு சொல்லி அவர்களை பற்றி தனிப்பட்ட நபராக தாக்கக்கூடிய ஒரு மலிவான அரசியல் போக்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல தந்தை பெரியார் மேல செருப்பு வீசின பொழுதும், தந்தை பெரியார் மேல மலம் வீசப்பட்ட பொழுதும், அவர் மே அவரை நோக்கி நீ ஒரு முட்டாள்னு ஒரு தாளில் எழுதின போதும் தந்தை பெரியார் எப்படி இந்த அவர்களெல்லாம் சமாளிச்சார் அப்படின்னு சொன்னா ஒரு புன் முறுவலோட. ஏன் அப்படின்னா அவர்கள் பேசின கொள்கையில இருந்த அந்த கொள்கை உறுதி, மக்கள் மீது வைத்திருந்த அந்த அளவிடற்கரிய அந்த நம்பிக்கை தான் அவர்களை ஒரு வாழ்க்கையில ஒரு அங்குலமாவது முன்னேற்றணும், அவர்களுடைய வாழ்க்கையில மேம்படுத்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் மட்டும்தான் இந்த அளவிற்கு கையாள்வதற்கு ஒரு மிக முக்கியமான காரணமா இருந்துச்சு. இந்த பெரியார் மட்டும் இல்லை, அதன் தொடர்ந்து பேரறிஞர் அண்ணா, பேரறிஞர் அண்ணாவினுடைய உருவத்தையும் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய உடை, அவர் ரொம்ப எளிமையான உடை உடுத்தக்கூடியவர் பேரறிஞர் அண்ணா. நிறைய படிச்சிருக்கோம், கசங்கிய உடை அணியக்கூடியவர், அதுல கவனம் செலுத்த மாட்டாரு, பத்து லட்ச ரூபாய்க்கு கோட்டு போட்டதே கிடையாது. மிகவும் ரொம்ப எளிமையான உடை அணிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு இவரெல்லாம் வந்து இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரா, இவரெல்லாம் ஒரு இயக்கத்தினுடைய தலைவரா என்ன பண்ணிடுவாரு அப்படின்னு நாடாளுமன்றத்துக்குள்ளார பேரறிஞர் அண்ணா நுழையும் பொழுது எள்ளி நகையாடி அவர்கள் அண்ணாவினுடைய பேச்சை கேட்டு வாயடைத்து போய் நான் அதற்கு பிறகு பேசவே இல்லை அப்படின்னு சொன்னா, Tamilnadu டின் மீது இருந்த ஒரு பிம்பத்தையே உடைத்தெறிந்து தமிழர்கள் எவ்வளவு அறிவுஞானம் பெற்றவர்கள் அப்படின்னு நாடாளுமன்றத்தில் தன்னுடைய வாத திறமையால நிரூபித்து காட்டவர் தான் பேரறிஞர் அண்ணா. தந்தை பெரியார் போனாரு, முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் அவ்வளவுதான், இனிமே நம்ம இஷ்டத்துக்கு ஆட்டம் போடலாம்னு நினைச்சாங்க. பேரறிஞர் அண்ணா வந்தார். பேரறிஞர் அண்ணாவிற்கு பிறகு தலைவர் கலைஞர். கலைஞர் இன்னைக்கு எப்படி நம்மளுடைய தலைவர் தளபதியை வந்து தினமலர் வகையறாக்கள் எழுதுதோ அதற்கு அவர்களுடைய மூதாதையர்கள் என்ன பண்ணாங்க, அவர்களுடைய இந்த துக்ளக் வகைராக்கள் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஒன்றும் இல்லை, சேலத்தில் நடந்த மூடநம்பிக்கை ஒழிப்பு மாநாடு, அதை சொல்லியே ஆகணும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு வரைக்கும் இந்த இயக்கத்தின் மேலே, நம்மளுடைய தலைவர்கள் மேலே வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு சொன்னால், குறிப்பாக வலதுசாரி சிந்தனையாளர்களாக இருக்கட்டும், இல்லை பாஜகவினராக இருக்கட்டும், இவங்க ராமனை செருப்பால் அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சேலத்தில் மூடநம்பிக்கை ஒழிப்பு மாநாடு நடந்துட்டு இருக்கு. தந்தை பெரியார் தலைமையில சில அந்த மாநாடு போயிட்டு இருக்குது. அந்த ஊர்வலத்துல கடவுள், அந்த கடவுளினுடைய வரலாறு, அந்த கடவுள் எப்படி தோன்றுனுச்சு, அந்த புராண கதைகள்லாம் பதாகைகள்ல ஊர்வலமா போயிட்டு இருக்குது. தந்தை பெரியார் அவர் பின்னாடி சாரட் வண்டியில வந்துட்டு இருக்கிறாரு. தலைவர் கலைஞர் அன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிறாரு. அந்த தலைவர் கலைஞர்கிட்ட போயிட்டு இதே பாஜகவினர், அன்னைக்கு இருந்த ஜனசங்கத்தை சேர்ந்தவங்க, ஆர்எஸ்எஸ் எல்லாம் என்ன பண்றாங்க, இந்த கூட்டத்துக்கு தந்தை பெரியாருக்கு கருப்பு கொடி காட்டணும், அனுமதி மறுக்கணும் அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் கொடுக்குறப்ப தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக தலைவர் கலைஞர் இருக்கிறார். ஜனநாயகத்தை எந்த அளவிற்கு மதிக்கக்கூடியவர், மாற்று சிந்தனையாளர்களினுடைய கருத்துக்கும் மதிப்பளிக்கக்கூடியவர் கலைஞர் என்ன பண்றாரு, அவங்களுக்காக ஒரு குறிப்பிட்ட இடத்தை ஒதுக்கி, அன்னைக்கும் அதிகாரிகள்லாம் ஒருவேளை பிரச்சனை ஆயிட போகுது, தலை பெரியாருக்கு கருப்பு கொடி காட்டணும்னு சொல்றாங்க அப்படின்னு உடனே கலைஞர் சொல்றார், கருப்பு கொடி தந்தை பெரியாருக்கு காட்டினா அது எதிர்ப்பல்ல, அது உற்சாகமான வரவேற்பாக எடுத்துக்கொள்வார் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக ஒரு இடத்தை ஒதுக்கி கொடுத்து அந்த இடத்துல இருந்து அவர்களுக்கு கருப்பு கொடி காட்டுறதுக்கான இடத்த ஒதுக்கி தராங்க. அப்படி அவங்க கருப்பு கொடி காட்டிட்டு இருக்கிறப்ப தந்தை பெரியாரை அவமதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவருடைய காலில் கடந்த செருப்பை தூக்கி என்ன பண்றாங்க, வீசுறாங்க. யாரு? அந்த போராட்டத்துக்கு வந்திருந்தவங்க, தந்தை பெரியாருக்கு திராவிட இயக்கத்திற்கு எதிர் சித்தாந்தத்தில் இருக்கக்கூடியவர்கள். அந்த செருப்பு தந்தை பெரியார் மேல் விழாம பின்னாடி வந்துட்டு இருந்த தோழர்கள் மேல விழுது. அப்போ கோவப்பட்ட அந்த தோழர்கள் என்ன பண்ணாங்க, திராவிடர் கழக தோழர்கள், எங்களுடைய தலைவரை நீ செருப்பால் அடிக்கணும்னு முயற்சி பண்ணீங்கல்ல, இப்போ உங்களுடைய தலைவர் நீ வணங்கக்கூடிய கடவுளை நாங்க வந்து செருப்பால் அடிக்கிறோம்னு சொல்லி அந்த செருப்பை தூக்கி வீசுறாங்க. அப்போ இதை துக்ளக் எப்படி சித்தரிக்குது அப்படின்னா, அதை தொடர்ந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வா பெரிய ஒரு எட்டடி உயரத்துக்கு மிகப்பெரிய அளவிற்கு அந்த வால் போஸ்டர்லாம் ரெடி பண்ணி, சுவர் விளம்பரங்கள்லாம் ரெடி பண்ணி, தந்தை பெரியார் செருப்பை கையில வச்சுக்கிட்டு ராமர் சிலையை அடிப்பது போலவும், தலைவர் கலைஞர் ஓரத்துல நின்று சபாஸ் சபாஸ் நீங்க வந்து அதை அடிங்க அப்படிங்கிற உற்சாகப்படுத்துறது போலையும் மிகப்பெரிய அளவிற்கு தட்டிகள்லாம் வச்சு விளம்பரப்படுத்தினாங்க. அந்த தேர்தலில் தான் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டினுடைய வரலாற்றிலேயே இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகம் நூத்தி எண்பத்தி நான்கு இடங்கள்ல வெற்றி பெற்றுச்சு. அப்போ எப்படி நீங்க வெறிநாய்க்கு வந்து தண்ணியை பார்த்தா ரொம்ப அலர்ஜி அப்படின்னு கத்திட்டு ஓடும் அப்படின்னு சொல்றாங்களோ, அதே போல சங்கிகளுக்கு வலதுசாரிகளுக்கு உண்மையை கண்ட அலர்ஜி. நீங்க உண்மையான தரவுகளை எடுத்து வைக்கிறீங்க, உண்மையை பேசுறீங்க, ஆதாரத்தோடு பேசுறீங்க அப்படிங்கிறது தான் இந்த இயக்கத்தினுடைய மிகப்பெரிய வெற்றியா இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில தான் இந்த இயக்கம் இவ்வளவு தூரம் தாக்கு பிடிச்சிட்டு இருக்குது. நீங்க ஒண்ணும் இல்ல, ஊடகங்கள்ல, தொலைக்காட்சி ஊடகங்கள்ல, விவாதங்கள்ல நீங்க பேசுறப்ப வலதுசாரி அப்படிங்கிற போர்வையில வரக்கூடியவர்களா இருக்கட்டும், இல்ல இந்த பாஜக அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருக்கட்டும், சொல்லக்கூடிய ஒரு தகவலாவது உண்மையான தகவலாக இருக்குமா அப்படின்னு நீங்க ஆராய்ந்து பார்க்க தேவையே கிடையாது. ஒரு காலத்துல தந்தை பெரியார் சொன்னாரு, எதை ஐயா எந்த செய்திங்கய்யா நமக்கு உண்மையான செய்தி, எதை ஃபாலோ பண்றதுன்னு தெரியல அப்படின்னப்ப, இந்துல எது எழுதுறானோ அதற்கு நேர்மறையா செய்யு, பாப்பான் செய்யறதுக்கு எதிர்மறையா செய்ய, அதுதான் நமக்கு சரியான பாதைன்னு சொன்னாரு. அப்ப அதே போல இன்னைக்கு ஊடகங்கள்ல பேசக்கூடிய வலதுசாரிகள்ங்கிற போர்வையில, அரசியல் விமர்சகர்கள்ங்கிற போர்வையில இந்த திராவிட இயக்கத்தை திமுகவை எதிர்ப்பதற்கு இத்தனை அவதாரங்கள் தேவைப்படுது. வலதுசாரி வேஷம் தேவைப்படுது, அரசியல் விமர்சகருங்கிற வேஷம் தேவைப்படுது, அதே போல பத்திரிகையாளருங்கிற வேஷம் தேவைப்படுது, பாஜக காரங்கிற வேஷமும் தேவைப்படுது. ஆனா உண்மையான எந்த பத்திரிகையாளர் எந்த அரசியலுக்கு விமர்சனம் பண்றான் அப்படின்னு எல்லாம் பார்த்தா ஒரே ஒரு விமர்சனம் திமுக எதிர்ப்பா இருக்கும், ஒரே ஒரு பத்திரிகை திமுக எதிர்ப்பு பத்திரிகையா தான் இருக்கும். அது அந்த அளவுல தான் அவங்க எல்லாம் ஒன்றிணைவாங்க. அப்ப அவர்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் ஏதாவது உண்மையா இருக்கா? ஒரு ஆண்டு சொல்லி இது சம்பவம் நடந்தாங்கன்னா அந்த ஆண்டுல அந்த சம்பவமே நடந்திருக்காது. அந்த அளவிற்கு பொய்யான தகவல்கள், அந்த அளவிற்கு உண்மைக்கு மாறான செய்திகளாக மட்டும்தான் இருந்துட்டு இருக்கும். அப்ப இந்த இயக்கம் தலைவர் தந்தை பெரியார்ல இருந்து பேரறிஞர் அண்ணாவிலிருந்து தலைவர் கலைஞர் தொட்டு இன்றைக்கு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் இந்த இயக்கம் இன்னைக்கு பட்டொலி வீசி மிடுக்கா செயல்பட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்கு காரணம் உண்மையான தரவுகளோடு உண்மை செய்திகளை மக்கள்கிட்ட சொல்றதும் உண்மையான சம்பவங்களோடு மக்களோடு உறவாடுவது மட்டும்தான். இன்னைக்கு நம்ம தொடர்ந்து இன்றைக்கு திராவிட இயக்கம் சுயமரியாதை இயக்கம் தொட்டு இன்னைக்கு நூறாண்டு காலத்துல நாம மிளிர்ப்போட இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம். இப்ப தந்தை பெரியார் எப்படி விமர்சனங்களை கையாண்டார், தந்தை பெரியார் எப்படி இந்த வசவாளர்களை கையாண்டார், இன்னும் ஒரு படி மேல பேரறிஞர் அண்ணா வசவாளர்கள் வாழ்க அப்படின்னார். எங்கேயாச்சும் உலக அரசியல் வரலாற்றுல ஏதாவது ஒரு தலைவர் தன்னை விமர்சிப்பவர்களை, தன்னை எதிர்ப்பவர்களை, தன்னை அவமானப்படுத்துபவர்களை வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படின்னா அந்த மரபு திராவிட இயக்க தலைவர்கள் கிட்ட தான் இருக்குது. தந்தை பெரியார் கிட்ட, பேரறிஞர் அண்ணா கிட்ட, அதை தொட்பா அந்த பாரம்பரியத்துல வரக்கூடிய தலைவர் கலைஞர், தளபதி வரைக்கும் இன்னைக்கு அந்த மரபு இருந்துட்டு இருக்குது. இப்போ வசவாளர்கள் வாழ்க, இதை தான் வள்ளுவன் சொன்னான், இன்னா செரு செய்தாரை ஒருத்தல் அவர்நான நன்னயம் செய்து விடல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்ப அந்த வகையில Tamil மரபுல திருக்குறளை தூக்கி பிடிக்கக்கூடிய தூக்கி பிடித்த நம்மளுடைய திராவிட இயக்க தலைவர்கள் வசவாளர்கள் வாழ்க அப்படின்னாரு. தலைவர் கலைஞர் கண்டனங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு தைரியம் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. தன்னை விமர்சிப்பவர்கள் கூட, தன்னை அவமானப்படுத்திய கருத்துக்கள் கூட நான் அதை உரமாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியம் யாருக்கிட்ட இருக்குதுன்னா நம்மளுடைய தலைவர்கள்கிட்ட இருக்குது. நீங்க வட மாநிலத்துல எடுத்துக்கங்க, ஒரு நீதிபதி பெயர் சொல்ல விரும்பல, எதிரான தீர்ப்பு கொடுத்தாரு அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன மாதிரி மறைந்தார், அவருடைய இறப்பு இன்னைக்கு வரைக்கும் கேள்விக்குறியா இருக்குது. அப்ப அந்த அளவிற்கு தான் அவர்களுடைய சகிப்புத்தன்மை இருந்துட்டு இருக்குது. தன்னை எதிர்க்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை ஒழிச்சு கட்டிடணும்னு சொல்லக்கூடிய சமகாலத்துல சொல்லக்கூடிய தலைவர்கள் கோரமுகத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அதே சூழல்ல திராவிட இயக்கம் வளர்த்தெடுத்த தலைவர்கள் எப்படி இந்த சமுதாயம், இளம் சமுதாயம், தமிழர்கள் வசவாளர்களை, எதிர்ப்பாளர்களை, எதிர்கருத்துக்களை, எதிர் சிந்தனைகளை, எதிர் சித்தாந்தத்தை எப்படி கையாளணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்ப தலைவர் கலைஞர் எப்படி கையாண்டார் அப்படின்னு பார்த்தோம். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பெருமை மிகு தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதர், அவர் சந்திக்காத அவமானங்கள் கிடையாது. அவர் ப இயல்பாக ஒருத்தன் அதிகாரத்துக்கு, உச்சபட்ச அதிகாரத்துக்கு வரும் பொழுது அவர் மேல விமர்சனங்கள் வைக்கப்படும். உச்சபட்ச அதிகாரத்துக்கு வந்த வந்த பிறகு அவர் அவரை பத்தின அவதூறுகள் பரப்பப்படும். ஆனா ஒரு மனிதர் உச்சபட்ச அதிகாரமாக அந்த இடத்துக்கு வருவதற்கு முன்பாகவே அவருக்காக ஜோசியம் கட்டங்கள் கட்டி இவர் வரமாட்டாரு, இவருக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற ஜோசியம் ஆருடம் கணிக்க எப்ப ஆரம்பிச்சாங்க? வருவதற்கு முன்பாகவே அந்த பணியை வந்து தொடங்கி தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிப்பட்ட தலைவர் வர்றாரு. வந்த பிறகு எல்லாருடைய வாய்களையும் அடைக்கிறாரு. ஒன்றும் இல்லை, சாதாரணமாக தமிழ்நாட்டுல திமுக என்னென்ன திட்டங்களை தொடங்கி வச்சாலும் அல்லது வேற எந்த அடையாளங்களை ஏற்படுத்தி வச்சாலும் அந்த அடையாளங்களை அழிப்பது அப்படிங்கிறது அதிமுகவினுடைய வரலாறா இருந்துச்சு. அதை மறைப்பதுங்கிறது வந்து இதற்கு முன்பாக இருந்த ஆட்சியாளர்களுடைய வரலாறாக இருந்தது. ஆனா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா மாண்பு தளபதி வராரு. பாடத்திட்டங்கள்ல, பாட புத்தகங்கள்ல, அந்த பைகள்ல இதற்கு முன்பாக இருந்த ஆட்சியாளர்களுடைய படங்கள் ஒட்டப்பட்டிருக்குது. அந்த படங்கள் அதனால ஒரு இருபது கோடி ரூபாய் செலவாகுது, அதனால தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணம் வீணாகுது, அது பரவாயில்ல, அது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எதிர் சிந்தனை கொண்டவர்களுடைய படங்களை கூட, தன்னை எதிர்ப்பதற்காகவே அரசியல் செய்பவர்களுடைய படங்கள் கூட அந்த பைகள்ல இருப்பதனால ஒரு சிக்கலும் கிடையாது, அது போனா போகட்டும் அப்படிங்கிறது மட்டும் இல்ல, அவர்களுக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்களுடைய படங்களும் சட்டமன்றத்துல அவர்களுடைய படங்கள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தார். அம்மா உணவகம்னு ஒரு உணவகம், அந்த உணவகத்துக்கு இன்னைக்கு முந்நூறு கோடி ரூபாய் உயர் கொடுத்து அதையெல்லாம் வந்து மேம்பா இன்னைக்கு தொழில்நுட்ப வசதியில உயர்த்தி இருக்கிறாரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரினுடைய மற்றொரு பெயர் இன்றைக்கு கண்ணியமான அரசியல், நாகரிகமான அரசியல் அப்படின்னா எப்படி தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் இவர்களெல்லாம் தங்களை எதிர்ப்பவர்கள் எல்லாம் முழுமையாக நேர் எதிர்கோட்டிலிருந்து எப்படி விமர்சிச்சார்களோ, எதிர்த்தார்களோ, அவர்களை எப்படி கையாண்டார்களோ, அதை விட ஒரு படி மேன் மேலாக போய் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இதெல்லாம் கையாண்டுட்டு இருக்கிறாரு. அதே வரிசையில திராவிட இயக்கத்தை இன்னும் அரை நூற்றாண்டு காலத்திற்கு இந்த மே இந்த மேன்மை குறையாம எடுத்து செல்லக்கூடிய இளைஞர்களினுடைய எதிர்காலமாக நம்பிக்கைக்குரிய திராவிட இயக்க இளம் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் எப்படி கையாளுறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு இயக்கம் அப்படின்னா இயங்கிக்கிட்டே இருக்கணும், அடுத்த கட்ட தலைவர்கள் உருவாகணும். இந்த இயக்கத்தை அடுத்த கட்டத்துக்கு ரிலே ரேஸ் மாதிரி அடுத்த சந்ததியினருக்கு இந்த கொள்கைகளை கடத்தி செல்லக்கூடிய ஒரு தலைவராக இந்த தலைவர் இருக்கணும். அப்படி இருந்தா அந்த இயக்கம் வெற்றி பெறுது, அங்க தலைமை உருவாகி இருக்குதுன்னு அர்த்தம். அந்த இயக்கம் அந்த வெற்றி எங்க கிடைச்சிருக்குன்னா திராவிட இயக்கத்திற்கு, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைச்சிருக்குது. திமுகவுல நீட் தேர்வுக்கு எதிராக இளைஞரணி சார்புல ஒரு உண்ணாவிரத அற அறப்போராட்டம் நடக்குது. அங்க தங்கை அனிதா இறப்பதற்கு முன்பாக உச்சநீதிமன்றம் வரைக்கும் போராடி அவரு பேசுற அந்த காணொலி வெளியில வருது. அதே காலகட்டத்துல அதே நாள்ல மதுரையில நம்ம திமுகவினுடைய அரசியல் எதிரியா இருக்கக்கூடிய அண்ணா திமுக ஒரு புளியோதரைக்காக சண்டை போட்டு இருக்கக்கூடிய ஒரு மாநாடு, ஒரு மதுரையில புளியோதரைக்கு சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு கூட்டம், சென்னையில Tamilnadu முழுக்க அறப்போராட்டம், இளைஞரணி செயலாளராக கூடிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இங்க வள்ளுவர் கோட்டத்துல மீட்டிங்கு. அந்த தங்கை அனிதா அவர்கள் அந்த பேச்சை கேட்டு கண்ணீர் வடிச்ச ஒரே தலைவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். பாபர் மசூதி கட்டப்பட்ட இடத்துல அதை இடித்து விட்டு அதன் மேல நீங்க ராமர் கோயில் கட்டுனீங்க, அது கட்டுனது சரிதான் அப்படின்னு உச்சநீதிமன்றமே சொன்னாலும் அதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு சொன்னா அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். இதற்காக பல விமர்சனங்கள், சனாதனத்தை பத்தி பேசியதற்காக மிக கடுமையான விமர்சனம். தலைவர் கலைஞருக்கு என்ன விமர்சனம் வச்சாங்களோ, என்ன மிரட்டல் வந்துச்சோ அதே மிரட்டல் அதே வழியில ஒரு புன்முறுவலோடு தலைவர் கலைஞர் என்ன விமர்சனத்தை எப்படி கையாண்டாரோ, தலைவர் கலைஞர் விமர்சன, அதாவது தலைவர் கலைஞரை சொன்னாங்க அவருடைய தலையை எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி. அப்போ தலைவர் கலைஞர் சொன்னார், முதல்ல எனக்கு தலையை சீவ சொல்லு அப்படின்னு சொல்லி. தலை கலைஞர் தலையை சீவுறேன் அப்படிங்கிறப்ப கலைஞர் சொன்னார், என் தலையை நானே சீவி பல ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னு. அதே போல சனாதனத்தை பற்றி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினப்ப அவரும் அதே தான் சொன்னாரு, வந்து தலையை சீவணும்னா சீவிட்டோம், சீப்பு நானே வாங்கி தரேன்னு சொன்னாரு. அந்த அளவிற்கு இன்றைக்கு திமுக திராவிட இயக்கம் வளர்த்தெடுக்கக்கூடிய தலைவர்கள் எவ்வளவு பெரிய வசவாளர்களாக இருந்தாலும், எவ்வளவு கடுஞ்சொற்களை சொன்னாலும், எவ்வளவு அவதூறுகளை அவமானங்களை வீசி எறிந்தாலும் அதை வந்து ஜஸ்ட் லைக் that தூக்கி எறிஞ்சிட்டு அவங்க போறாங்க அப்படின்னு சொன்னா இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கான உண்மைத்தன்மை, அவர்களுடைய வாழ்வை மிளிர செய்வதற்காக இந்த இயக்கமும் இந்த தொண்டர்களும் இந்த கொள்கையும் ஓயாது உழைத்து கொண்டிருக்குது. இவ்வ இந்த இவ்வளவு பெரிய போராட்டத்துல இவ்வளவு பெரிய புரட்சிகரமான சிந்தனைகளுக்கு நடுவுல இந்த காகித குப்பைகளால் கழகத்தை ஒருபோதும் வீழ்த்த முடியாது என்கின்ற அந்த உறுதியான நிலைப்பாடு தான் இந்த இயக்கமும் இந்த தலைவர்களும் இத்தனை ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை கட்டி இழுத்து கொண்டு வந்து இன்னும் நூற்றாண்டு காலத்திற்கு எடுத்து செல்ல இருப்பதற்கான நம்பிக்கை கீற்றாக நான் பார்க்கிறேன். நன்றி.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்.
Dravida Maadham.